வணக்கம். naam thamizhar கட்சியோட இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை மற்றும் மாணவர் பாசறையோடு இணைந்து நேற்றைய தினம் tamilnadu முழுமைக்கும் நடத்திய உறுப்பினர் சேர்க்கை முகாம் வெற்றிகரமாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. குறைந்தபட்சம் 1000 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தணும் அப்படிங்கிறதா இலக்கு. ஆனால் அந்த 1000ங்கிற எண்ணிக்கையை கடந்து 1500ங்கிற அளவுக்கு போயிருக்கும். ஏன்னா அவ்வளவு இடங்களில் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டாங்க. ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்ச இலக்காக 5 இடங்கள் அப்படின்னும். ஆனால் 20 இடத்துக்கு மேலே கூட பல இடங்களை போட்டிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இது வரைக்கும் வந்த தகவலின் அடிப்படையில் 10,118 உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. 1000 இடங்கள்ல ஒரே நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டதால எல்லாரும் வந்து இணைய செயலி மூலமாக தான் பதிவேற்றம் பண்ணுறாங்க உறுப்பினர் எண்ணிக்கையை. அப்போ ஒரே நேரத்தில் எல்லாரும் பண்ணுறதால அந்த செயலி வந்து ஒரு கட்டத்தில் முடங்கிருச்சு. அந்த அளவுக்கு tamilnadu முழுக்க செயல்பட்டு இருந்தாங்க. அதனால வந்து இணையத்தில் பதிவேற்றம் பண்ண எண்ணிக்கை மட்டும் 10,118. இன்னும் பதிவேற்றம் செய்ய வேண்டியதும் இருக்கு. அது வர்றப்ப இந்த எண்ணிக்கை கூடும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பார்த்தா கூட ஒரே நாளில் naam thamizhar கட்சிக்கு 10,118 பேர் உறுப்பினர்களாக கிடைச்சிருக்காங்க. naam thamizhar katchi ஒரே நாளில் 1000 இடங்களை உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை போட்டு ஒரே நாளில் 10,118 பேரை உறுப்பினர்களாக சேர்க்குதுன்னா அந்த அளவுக்கு naam thamizhar கட்சிக்கு உள்ளாற்றல் இருக்குன்னா, இந்த naam thamizhar katchi வீழ்ந்துருச்சு, கூடாரம் காலி ஆயிடுச்சு, அப்புறம் வந்து கூண்டோடு போயிட்டாங்க அப்படிங்கிற இவ்வளவு நாட்களாக ஊடகங்கள் ஏற்படுத்திய இந்த கருத்துருவாக்கம், போலியான பிம்ப கட்டமைப்பு தவிடுபடியாக்கப்பட்டிருக்கு. naam thamizhar கட்சியிலேருந்து யாரோ ஒருத்தர் இல்லை எங்கேயோ ஒரு மூலையில் யாராவது ஒருத்தவங்க போனால் கூட உடனடியாக செய்தியாக மாற்றி அதை பெரிய கட்சியில பெரிய சரிவு பின்னடைவு என்பது போல ஒரு தோற்றத்தை, ஒரு போலியான சித்திரத்தை ஏற்படுத்திய அந்த ஊடகங்கள் naam thamizhar கட்சியில 10,118 பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு கட்சியின் தலைமை அறிவிப்பு கொடுத்திருக்கு. இது குறித்து எந்த ஊடகமும் செய்தி போடல. 10,118 பேர் சேர்ந்திருக்காங்க கூட போட மாட்டான். naam thamizhar katchi அறிவிப்பு கூட போடலாம்ல, ஏன் போடல? கட்சியிலேருந்து யார் வெளியேறினாலும் உங்க வீட்டு வாசல்ல போய் சன் நியூஸ்காரன் நிற்பான். உடனடியாக அவங்கள்ட்ட படம் பிடிச்சு அவங்களோட பேட்டி எடுத்து ஒளிபரப்பு பண்ணுவான். சன் நியூஸ் வந்து அவ்வளோ முனை போட்டிருக்கும். இப்போ சன் நியூஸ்க்கு இந்த 10,000 பேர் கட்சி அடைஞ்ச செய்தி தெரியலையா? ஏன் செய்தியா மாத்தல? ஏன்னா naam thamizhar katchi வீழ்த்தி முடிக்க வேண்டும். naam thamizhar katchi குறித்தான எதிர்மறை பிம்பத்தை கட்டமைக்கணும். naam thamizhar katchi மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை, நம்பகத்தன்மையை காலி பண்ணணும். அதுக்கு தான் இவ்வளவு நாட்களாக வேலை நடந்துச்சு. அந்த வேலைகள்னால தான் 3 மாதமா 4 மாதமா கட்சியிலிருந்து அவங்க போறாங்க, இவங்க போறாங்க, அவரு போயிட்டாரு, இவரு போயிட்டாரு, கூண்டோடு காலி, மாவட்டமே காலி, மண்டலச்சல போயிட்டாரு, இது போன்ற கருத்துருவாக்கங்கள் செய்யப்பட்டுச்சு. அந்த கருத்துருவாக்கங்களை 3 மாத காலமாக மெல்ல மெல்ல கட்டி எழுப்பி வந்த கருத்துருவாக்கங்களை ஒரே நாள்ல naam thamizhar katchi உடச்சி நோக்கியிருக்கு. 10,000 பேர் ஒரு நாள்ல ஒரு கட்சியில் சேர்றான்னா அது மக்கள் மத்தியில் எவ்வளவு எழுச்சியா இருக்கும், மக்கள் மத்தியில் எவ்வளவு வரவேற்பை கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட கட்சியை வீழ்த்தி விடலாம் என்று கனவு காண்டு கொண்டு இன்னைக்கு வந்து இணையத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த உடன்பரப்புகள் வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நாம் எதிர்பார்த்த இலக்கை தாண்டி வெற்றி பெற்று விட்டது. அடுத்தது வந்து நாளைய தினம் நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாச சார்பாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து ஒரு மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் காலை 10 மணி அளவில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற இருக்கு. இதுல வந்து மாநிலம் முழுக்க இருந்து உறவுகள் பங்கேற்பாங்க. பொதுமக்கள் வந்து பெருந்திரளா பங்கேற்கணும். ஒரு அறப்போராட்டம், நமது கோபத்தை நமது நியாயத்தை உலகுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசம் முன்னெடுக்க இருக்கு. அது சமயம் தாய் தமிழ் உறவுகள் கட்டாயம் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இது ஒரு பக்கம். அப்புறம் என்னன்னா, நடிகர் விஜய், நடிகர்னு நீங்க சொல்லக்கூடாது, தவெகவின் தலைவர் விஜய், தவெகவின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு மதியம் போய் ஆளுநர் RN ரவியை பார்த்து மனு கொடுத்துட்டு வந்திருக்காரு. இதுதான் இன்னைக்கு ஊடகங்கள்ல பேசுபொருளா இருக்கு. அதாவது அந்த வெள்ள சமயத்துல மக்களை பார்வையிடுறது, அப்புறம் சமூக சிக்கல்கள் குறித்து அறிக்கை கொடுக்கறது, இது எல்லாத்தையும் சம்பிரதாயம். அதாவது மக்களை பார்க்கறது, அப்புறம் வந்து அறிக்கை கொடுக்கறது, இதெல்லாம் சம்பிரதாய அரசியல் அப்படின்னு விமர்சித்த விஜய் ஆளுநரை போய் பார்த்திருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியாளர்கள் இல்லை முந்தைய ஆட்சியாளர்கள் இவங்கெல்லாம் ஆளுநரை போய் பார்க்கறதுல வந்து வியப்பு கிடம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்திருக்காரு, ஸ்டாலின் பார்த்திருக்காரு, அண்ணாமலை பார்த்திருக்காரு, எல்லாரும் பார்த்திருக்காங்க. அப்ப விஜய் போய் ஆளுநரை பார்க்கறதும் வியப்பு கிடம் இல்லை. ஆனா நான் சம்பிரதாய அரசியல் செய்ய வரல, சம்பிரதாய சடங்கு அரசியல் செய்ய வரல அப்படின்ன விஜய் அவர்கள் அவரும் போய் ஆளுநரை பார்த்திருக்காரு. எதுக்காக அப்படின்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கு எதிர்வினையாத்தான் பார்த்துக்கிறதா சொல்லப்படுது. என்னன்னா, இந்த மாணவி நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை குறித்து எல்லா கட்சிகளும் பேசினாங்க. அதாவது சட்டமன்ற எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அவங்க போராட்டம் அறிவிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து களத்துல நாளைக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. அதே போல அண்ணாமலை அந்த போராட்டம் வந்து கோமாளித்தனமா இருக்குது, நகைச்சுவைப்படுது, இருந்தாலும் அவர் கட்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு போராட்டம், அது கோமாளித்தனமா இருக்கு கூட வச்சுக்கோமே. அவர் வந்து இந்த சாட்டை அடிக்கக்கூடிய ஒரு போராட்டம்னு சொல்லி ஆள் ஆளுக்கு எதிர்வினையாற்றுறப்ப களத்துக்கே வராம தவெக இருந்துச்சு. இது விவாத பொருளாக மாறியது, பேசுபொருளாக மாறியது. கடும் கேலி கிண்டல்கள் வந்து சமூக வலைதளங்கள் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு இன்னைக்கு காலையில வந்து நடிகர் விஜய் வந்து தன் கைப்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு, தங்கைகளுக்கு எழுதியது போல ஒரு கடிதத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த கடிதம் வெளியிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த ஆளுநரை போய் பார்க்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. ஒரு மணி அளவில் உள்ள போய் பார்த்து பார்த்து மனு கொடுத்துட்டு உடனடியாக வெளில வந்துட்டாரு. வெளில வந்தோடனே வழக்கமாக நிற்கிறது போல பத்திரிகையாளர்கள் நின்னாங்க. அவர் வந்து பத்திரிகைகளுக்கு முகம் கொடுத்து கேள்விகளை எதிர்கொண்டு பதில் சொல்லுவார், விளக்குவார், எதுக்காக பார்த்தா விளக்குவார் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் அவர் வந்து பதில் சொல்ல எல்லாம் வரல. அந்த வாகனத்தை விட்டு இறங்கி கையை மட்டும் ஆட்டிட்டு போயிட்டாரு. வழக்கம் போல இந்த முறையும் பத்திரிகையாளர் சந்திக்காம போயிட்டார். அதாவது இந்த தவெகவோட மாநாட்டு தீர்மானத்துல 11வது தீர்மானத்துல இருக்கு ஆளுநர் பதவி கூடாது அப்படின்னு. ஆளுநர் பதவி கூடாதுங்கிறது காலங்காலமா சொல்லப்பட்டதான், புதுசா ஒன்றும் விஜய் சொல்லல. இருந்த போதிலும் அவரும் சொன்னார் ஆளுநர் பதவி கூடாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு போய் ஆளுநரை பார்த்து அவங்கள்ட்ட மனு கொடுத்திருக்காரு. அப்படி ஆளுநர் கூட பாக்குறாரு, ஆனா பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. கட்சி தொடங்கி ஏறக்குறைய 10 மாசத்துக்கு ஆகுது, ஏறக்குறைய 10 மாசம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு கட்சியின் தலைவர் வந்து ஊடகங்களை சந்திக்காமலே கடந்து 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 போறாங்கிறத விட பயந்து ஓடுறாருன்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா ஊடகங்கள் தான் விஜய் வந்து பெரிய அளவில் பூதாகரமா பிம்பமா கட்டி அமைச்சு கொண்டிருக்கு. ஒருவேளை பத்திரிகையாளர்கள் சந்திச்சா அவங்க எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அந்த நொடி பொழுதுல தனது அறிவாற்றலை பயன்படுத்தி பதில் சொல்லணும். அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி பதில் சொல்லணும்னா அது கஷ்டம். ஏன்னா விஜய்க்கு வந்து அவரோட மேடை பேச்சுகள் எல்லாமே வசனங்கள் எப்படி படத்துக்கு எழுதி தர்றாங்களோ அதே போல மேடை பேச்சுகள் எழுதி தரப்படுது. முன்கூட்டியே எழுதி தரப்பட்டு தயாரிக்கப்பட்டு எழுதி தரப்பட்டு அதை உள்வாங்கி கொண்டு அந்த மேடையில வந்து அவர் ஒப்புவிக்கிறாரு, இல்லை வந்து பேசாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அது வந்து அவரோட மாநாட்டு மேடை பேச்சா இருக்கட்டும், இல்லை விகடன் அந்த மேடையில பேசுற பேச்சா இருக்கட்டும், ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பேச்சு தான். இந்த இடத்துல இப்படி பேசணும், இந்த இடத்துல ஒரு இடைவெளி விடணும், இந்த இடத்துல இவ்வளவு ஆவேசம் முழங்கணும் என்பது எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது தான். ஆனா பத்திரிகா சந்திப்புக்கு வந்து எப்படி அப்படிலாம் முன்கூட்டியே தயாரிச்சுலாம் வர முடியாது. அந்த நொடி பொழுத கேள்வி எழுப்புவாங்க, அந்த கேள்வியை உள்வாங்கி கொண்டு பதில் சொல்லணும். அப்படி பதில் சொல்லாம தடுமாறிட்டார்னா கதை முடிஞ்சுச்சு. ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒட்டுமொத்த பிம்பமும் நொறுங்கி போகும். அதனாலதான் பத்திரிகையாளர் சந்திக்காம அவர் கடந்து கடந்து போறார். இது ஒரு பக்கம். அப்புறம் ஆளுநரை பார்த்தாரு. ஆளுநரை பார்த்து என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆளுநரை பார்த்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்காரு. சட்ட ஒழுங்கு வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, tamilnadu அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும்னு ஆளுநர்கிட்ட போய் மனு தரத்துல என்ன தர்க்க நியாயம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியல. பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யணும்னு அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறதுல என்ன நியாயம்னு புரியல. இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை தான் முதன்மையான காரணம் அப்படின்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்து வேந்தர், அந்த பல்கலைக்கழகத்தோட வேந்தர் யாருன்னு கேட்டா ஆளுநர் தான். ஆளுநர் RN Ravi தான். வேந்தர் இருக்காரு அந்த பல்கலைக்கழகத்துக்கு, ஆனா துணைவேந்தர் கிடையாது. இந்த அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, அண்ணாமலை பல்கலைக்கழகம், அப்புறம் வந்து சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், அப்புறம் கோயம்புத்தூர் வந்து பாரதியார் பல்கலைக்கழகம், tamilnadu கல்வியியல் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல பல்கலைக்கழகங்களுக்கு இதுவரைக்கும் துணைவேந்தர் நியமிக்கப்படலை. ஏன் நியமிக்கப்படலைன்னா, இந்த பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை வந்து மாநில அரசே நியமிக்கலாம் அப்படிங்கிற தமிழக சட்டசபையில் போடப்பட்ட தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு வந்து ஆளுநர் ஒப்புதல் அளிக்கல. எல்லா தீர்மானம் போல இது மசோதாவை போல இந்த மசோதாவின் கிடப்பில் போட்டுட்டார். அப்படி கிடப்பில் போட்டதால துணைவேந்தர் இல்லாமலே இது போன்ற அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் பாரதியார் பல்கலைக்கழகம், அப்புறம் சென்னை பல்கலைக்கழகம், tamilnadu கல்வியியல் பல்கலைக்கழகம்னு பல பல்கலைக்கழகங்கள் வந்து துணைவேந்தர் இல்லாமலே இயங்கி கொண்டிருக்கிறது. செயல்பாடுகள்லாம் மந்த கதியில் இருக்கு. அப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதோட வேந்தரே ஆளுநர் தான். அங்க நடைபெறக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஆளுநரும் பொறுப்பாவார். ஆளுநரும் tamilnadu அரசோடு சேர்த்து ஆளுநரும் பொறுப்பாவார். அப்ப பொறுப்பான ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுப்பது என்ன மாதிரி தர்க்க நியாயம்னு நமக்கு புரியல. அதே போல துணைவேந்தர்களை வந்து மாநில அரசே நியமிக்கலாம்ங்கிற tamilnadu அரசோட மசோதாங்கிறது வரவேற்கத்தக்கது, அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த மசோதாவுக்கு ஒப்பு தராம கிடப்புல போட்டிருப்பது ஆளுநர் RN Ravi. அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு விஜய் ஏதாவது பேசினாரா? பேசலையே, எதுவுமே பேசலையே. இப்ப இந்த ஆளுநர் சந்திச்சதால பாஜக பி டீம் சங்கிங்கிற முத்திரை குத்துருவாங்களோ பயந்துக்கிட்டு 10ஓட 11 போல பருவமழை பெஞ்சு புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசு கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை வழங்கணும், மத்திய அரசு வழங்கணும்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட அதையும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதாவது தென்னை மரத்துல ஒரு குத்து ஏணி செட்டில் குத்தும்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளை பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துறக்கூடாது, அப்ப அதுக்கிட்டே கோரிக்கை வைப்போம்னு சொல்லிட்டு மாநில அரசு கேட்கக்கூடிய நிவாரணத்தை கொடுத்தோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கோரிக்கை. கடமைக்கு சம்பிரதாயத்துக்கு ஒரு அரசியல். இவர் தான் வந்து சம்பிரதாய அரசியல் பண்றாங்க அப்படின்னு விமர்சிச்சாரு. ஆனா விஜய் பண்ணுவது சம்பிரதாய அரசியலாக தான் இருக்கு. வளமையான இந்த தேர்தல் கால நாடகம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அரசியலாக தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு போய் அவர் சந்திச்சதன் மூலமா எந்த பயனும் விளைய போறதில்லை. ஏன்னா சட்டசபை மசோதாக்களுக்கும் tamilnadu சட்டசபையில் போடக்கூடிய தீர்மானங்களுக்குமே ஆளுநர் மதிப்பளிக்கிறது இல்லை. பல மசோதாக்கள் வந்து கிடப்புல கிடக்குது, அதை ஆளுநர் எடுத்து எடுத்து கூட பார்க்கறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை. அப்படி இருக்கப்ப விஜய் அளிக்கக்கூடிய மனுவால் நிகழ்த்துற போது கடந்த காலத்துல முன்பே சொன்னது போல எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின், அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ் பலர் மனு கொடுத்துட்டாங்க ஆளுநர்கள்ட்ட. ஆளுநர்கள்ட்ட மனு கொடுப்பதன் மூலமாக ஒரு நாள் பேசுபொருளா மாறும், ஊடகங்கள்ல செய்தியாகும், ஒரு புகைப்படம் எடுத்து போடுவாங்க. அதை தாண்டி எந்த பயனும் விளையப்படுறதில்லை, எந்த பயனும் விளையப்படுறதில்லை. களத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கணும், மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஊட்டணும், மக்களை அரசியல்படுத்தணும், மக்களை அணிதிரட்டணும். அதுதான் ஜனநாயகம், அதுதான் மக்களாட்சி, அதுதான் மக்களுக்கான அரசியல். நான் களத்துக்கே போக மாட்டேன், மக்களையே பார்க்க மாட்டேன், நான் வந்து மேட்டுக்குடி அரசியல் பண்ணுவேன். ஒன்று பனையூருக்கு வரணும், இல்லை நேரடியாக நான் ஆளுநர் மாளிகைக்கு போய் மனு கொடுத்துட்டு நான் பாட்டு போயிடுவேன். பத்திரிகையாளர் சந்திச்சு இந்த கேள்விகளுக்கு கூட முகம் கொடுக்க மாட்டேன்னா இந்த அரசியல் என்பது என்ன மாதிரி அரசியல்ங்கிறத நாட்டு மக்களே முடிவு செஞ்சு கொண்டிருந்தான். நாம நிறைவா ஒன்னே ஒன்று தான் சொல்றோம், விஜய்க்கு இது போன்ற அறிவுரைகளை வழங்குறது யாரு? நீங்க கைப்பட கடிதம் எழுதுங்க, ஆளுநரை பார்த்து மனு கொடுங்க, அதுதான் உங்களுக்கு பேரை பெற்று தரும், நீங்க எல்லாரை விட அதிகப்படியா நீங்க ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு விஜய்க்கு அறிவுரை சொல்றது யார்? அவரை பார்த்தா ஒன்னே ஒன்று தான் சொல்ல தோணுது, ரொம்ப கஷ்டம் ப்ரோ.